கேளுங்க, இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த கொஞ்சம் அலசி பார்க்க போறோம். வள்ளலார் யோகசாலை சாது சிவராமன் அவர்களுடைய ஒரு யூடியூப் உரை நம்ம கவனத்துக்கு வந்தது. அதை வச்சு சாகாக்கால் அப்படிங்கிற ஒரு கருத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
ஆமா, இந்த சாகாக்கால் அப்படிங்கிற வார்த்தையே கேக்குறதுக்கு கொஞ்சம் புதுசா விசித்திரமா இருக்கலாம். உம் ஒரு மர்மம் இருக்கிற மாதிரி கூட தோணலாம்.
ஆமா.
ஆனா இது வந்து நம்ம சுவாசம், நம்ம வாழ்க்கை முறை, அப்புறம் நம்மளோட உணர்வு நிலை, குறிப்பா அந்த மரணத்தை வெல்லோன் நிலைன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி உயர் ஆன்மீக அனுபவத்தோட தொடர்புடைய ஒரு முக்கியமான கருத்து.
இதுக்கு ஆதாரம் வந்து சாது சிவராமன் அவரோட விளக்க உரை தான் இல்லையா?
ஆமாம், அதுதான் நம்மளோட மூலம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த உரையில இருக்கிற விஷயத்த உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கணும். அதாவது சாகாக்கால்னா உண்மையில என்ன அர்த்தம், நம்ம தினமும் சுவாசிக்கிறோமே அந்த சுவாசத்துக்கும் மனசுக்கும் என்ன தொடர்பு, ஆன்மீக பயணத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இதுல வள்ளலாரோட வழி மத்த சித்தர்கள் வழியில இருந்து எப்படி மாறுபடுது, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடுறது தான் நம்ம இந்த அலசலோட நோக்கம். இதுல நிச்சயமா உங்களுக்கு சில புது பார்வைகள் கிடைக்கும்னு நம்புறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதல்ல அந்த சாகாக்கால்ங்கிற வார்த்தையில இருக்கிற கால்ல இருந்து ஆரம்பிப்போம். பொதுவா கால்னா நம்ம நடக்கிற உறுப்புன்னு தான் நினைப்போம்.
ஆமா, அதுதான் தெரியும்.
ஆனா தமிழ் மொழியோட ஆழத்தை பாத்தீங்கன்னா, குறிப்பா யாழ்ப்பாணம் கதிரை வேற்பிள்ளை அகராதி, தொல்காப்பியம் இதுலெல்லாம் கால் அப்படிங்கிறதுக்கு காற்றுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஓ, அப்படியா? இது புதுசா இருக்கே. அப்போ இங்க கால்ங்கிறது நம்ம உள்ள இழுத்து வெளியே விடுறோமே அந்த சுவாச காற்றை குறிக்குது, அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. நமக்கு ரெண்டு கால் இருக்கிற மாதிரி இந்த சுவாச காற்றுக்கும் ரெண்டு பாதை இருக்கு. அதாவது நம்ம வலது இடது நாசி துவாரங்கள்.
சரி.
இந்த ரெண்டு துவாரங்கள் வழியாவும் சுவாசம் ஒரே மாதிரி போறதில்ல, அது மாறி மாறி நடக்கும். வலது நாசி வழியா சுவாசம் ஓடும்போது அது சூரியக்கலை இல்லனா பிங்கலைனும், இடது நாசி வழியா ஓடும்போது அதை சந்திரக்கலை இல்லனா இடகலைனும் சித்தர்கள் பிரிச்சிருக்காங்க.
இந்த மாற்றம் இது எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை நடக்கும்? உரையில சொன்ன மாதிரி சுமார் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையா? அதாவது ரெண்டரை நாழிகையா?
ஆமா, ஏறக்குறைய அந்த அளவுல இது மாறிட்டே இருக்கும்.
இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம உயிரே இந்த சுவாசத்துல தான் இருக்கு. ஆனா இந்த சுவாசம் நம்ம முழு கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறது தான் இல்லையா?
அது ஒரு ஆழமான உண்மைங்க. நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது கூட இத நம்ம பெருசா கவனிக்கிறது இல்ல. பாருங்க, அது பாட்டுக்கு நடந்துன்னுட்டே இருக்கு. நாம தூங்கும்போது யோசிச்சு பாருங்க, கண்ணு பாக்கல, காது கேக்கல, உடம்பு அசையாம கிடக்கு. ஆனா அந்த சுவாசம் மட்டும் நமக்காக, நம்மள உயிரோட வைக்கிறதுக்காக அதுவா இயங்கிட்டே இருக்கு. எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிற மனுஷனுக்கு தன் உயிராதாரமான சுவாசமே தன் முழு கண்ட்ரோல்ல இல்லைங்கிறது அது ஒரு பெரிய பாடம் இல்லையா? நம்ம எல்லை அது காட்டுது.
சரி, அப்போ இந்த சூரியக்கலை சந்திரக்கலைன்னு சொல்ற ரெண்டு சுவாசத்துக்கும் நடுவுல இல்ல அதுக்கும் மேல ஒண்ணு இருக்கா? அதுதான் இந்த சாகாக்கால்.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. உண்மையான சாகாக்கால் அப்படிங்கிறது இந்த ரெண்டு பக்க சுவாசத்துக்கும் மையமா நடுவுல ஓடுற ஒரு சூட்சுமமான நாடி. அதுக்கு சித்தர்கள் வச்ச பேரு சுழுமுனை நாடி.
சுழுமுனை நாடியா?
நிலைக்கும் ஞானத்துக்கும், ஏன் அந்த மரணத்தையே ஜெயிக்கிற அமரத்துவ நிலைக்கும் திறவுகோல்னு சொல்றாங்க. இதுதான் அந்த சாகாத நிலைக்கு கூட்டிட்டு போற கால், அதாவது வழி அல்லது காற்று.
ஆனா இந்த சுழுமுனை நாடி பொதுவா வேலை செய்யாம ஒரு மாதிரி தூங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, அதுதான் உண்மை.
உரையில திருமூலர் மாதிரி பெரிய சித்தர்கள் வந்து ரொம்ப கடுமையான யோக பயிற்சிகள் செஞ்சா, இல்லனா சில குறிப்பிட்ட இயற்கை தருணங்கள்ல, அதாவது கணவன் மனைவி உறவு மாதிரி நேரங்கள்ல அது கொஞ்ச நேரம் செயல்பட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதா குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஆனா வள்ளலார் அவர் இதுக்கு வேற ஒரு எளிமையான வழியை காட்டுறாரா?
ஆமாங்க, இங்கதான் வள்ளலாரோட அணுகுமுறை ரொம்ப தனித்துவமா, ஒரு விதத்துல புரட்சிகரமா இருக்கு. இதுதான் இந்த உரையாடல்லையே ரொம்ப முக்கியமான பகுதின்னு கூட சொல்லலாம்.
சொல்லுங்க.
வள்ளலார் என்ன சொல்றார்னா, மூச்ச அடக்கி பண்ற கும்பகம், கஷ்டமான ஆசனங்கள், இந்த மாதிரி ஹடயோக பயிற்சிகள் எல்லாம் தேவையில்லைங்கிறாரு. அதுக்கு பதிலா ரொம்ப ரொம்ப சிம்பிளா நம்ம இயல்பான குணங்களான தயவு, அதாவது கருணை, இரக்கம், அப்புறம் அன்பு.
தயவு, அன்பு.
ஆமா, இது ரெண்டின் மூலமாவே அந்த தூங்கிட்டு இருக்கிற சுழுமுனை நாடியை எழுப்ப முடியும், அதை வேலை செய்ய வைக்க முடியும்னு சொல்றாரு.
அப்படியா? இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. கஷ்டமான பயிற்சிகள் வேணாம், வெறும் அன்பும் கருணையும் போதுமா? இது இது திருமூலரோட அந்த அன்பே சிவம்ங்கிற வரியை ஞாபகப்படுத்துது.
கரெக்ட், மிக சரியா சொன்னீங்க. அன்பும் சிவனும் வேற இல்ல, ஒண்ணுதான்னு உணராதவங்க அறிவில்லாதவங்கன்னு திருமூலர் சொல்றாரு. அந்த அன்பே சிவனா நம்ம கிட்ட இருக்க முடியணும்னு சொல்றாரு. வள்ளலார் இந்த அடிப்படை உண்மையை எடுத்துக்கிட்டு அத ஒரு நடைமுறை வழியா மாத்துறாரு. அஹிம்சையோட உச்சமான ஜீவகாருண்யம், மத்த உயிர்கள் மேல நாம காட்டுற கருணை, அதுவே சுழுமுனைய திறக்கிற சாவின்னு சொல்றார். இது மத்த சித்தர்கள் சொல்லாத வள்ளலாருக்கு மட்டுமே உரிய ஒரு தனி வழி. உடம்பை வருத்திக்காம மனசோட தன்மைய மாத்தி உயர்நிலை அடையலாங்கிறது தான் இதுல இருக்கிற விஷயம்.
இது நிஜமாவே ரொம்ப நம்பிக்கை தருது. சரி, இந்த அன்பையும் கருணையும் வளர்த்துக்கிறதோட வேற ஏதாவது நடைமுறை ஒழுக்கங்களை வள்ளலார் சொல்றாரா? நம்ம புலன்களை எப்படி பயன்படுத்தணும்னு?
நிச்சயமா. வள்ளலார் இந்திய ஒழுக்கம்னு சொல்றது இதுதான். புலன்களை அடக்கிறத விட அதை சரியா ஒழுக்கமா பயன்படுத்தணுங்கிறார். உதாரணத்துக்கு கண்ணை பத்தி சொல்லும்போது குறுகுறு என்று பாராதேன்னு சொல்றார்.
ஆமா, கேட்டிருக்கேன்.
இதோட மேலோட்டமான அர்த்தம் உத்து பார்க்காத, முறைச்சு பார்க்காதேன்னு. ஆனா அதோட ஆழமான அர்த்தம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் ஒருவேளை கடுமையாவோ விமர்சனமாவோ இல்ல தீய எண்ணத்தோடவோ பார்க்காம பார்க்கற எல்லாத்தையும் எல்லாரையும் எப்படி சொல்றது, அன்புடனும் கருணையுடனும் ஒரு தயவோட பார்க்கணும்னு சொல்றாரா? பார்வைய மாத்துறது.
மிக அருமையா சொன்னீங்க. அதுதான் அதுதான் அதோட உள்ளர்த்தம். வள்ளலாரோட நுட்பமே இங்கதான் இருக்கு. நீங்க உங்க பார்வையில கருணைய கொண்டு வர்றப்போ கண்ணோட இயக்கத்தோட சம்பந்தப்பட்ட கூர்மன்னு ஒரு சூட்ச்ம வாயு இருக்கு, அது கட்டுப்படுது. அப்படி கட்டுப்பட்ட சக்தி வேற எங்கேயும் போகாம நேரா சுழுமுனை நாடிய நோக்கி போய் அதை தூண்டுதுன்னு சொல்றார். பாருங்க, பார்வைய மாத்துறதே ஒரு யோக பயிற்சியாயிடுது. இது எவ்ளோ எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு வழி.
ஆச்சரியமா இருக்கு. இதே மாதிரி மத்த புலன்களுக்கும் சொல்றாரா? வாய், காது, மூக்கு, சுவை.
ஆமா, ஒவ்வொன்னுக்கும் சொல்றார். வாய்க்குண்ணா கடுமையான சொற்கள் பேசக்கூடாது, இனிமையான சொற்கள் பேசணும். அப்புறம் சாப்பாடு விஷயத்துல சுவைக்காக சாப்பிடாம பசிக்காக மட்டும் சாப்பிடணும். அந்த சாப்பாட்டு மேல இருக்கிற பற்றை விடணும். இச்சையின்றி நுகர்தல். காதுகளுக்கு தீய பேச்சு, தேவையில்லாததை கேட்காம இருக்கிறது, நல்ல விஷயங்களை கேட்கறது. குறிப்பா நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு விதமான ஓசை கேட்கும், அதை கேட்க பழகணும். அத அநாகத ஒளி அல்லது நாதம்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ரெண்டு பொருளும் உரசாம தானா கேக்குற ஓசை. ஆழ்ந்த தியானத்துல அது கேக்கும். இப்படி ஒவ்வொரு புலனையும் அதோட இயல்பான தூய்மையான நிலையில பயன்படுத்தும் போது நம்ம சக்தி செதறாம உள்ள திரும்பி சுழுமுனையே அடையும்.
சரி, இப்போ அந்த சுழுமுனை நாடி இது உடம்புல எங்க இருக்கு? அதை உணர்றது இல்லைன்னா அனுபவிக்கிறது எப்படி இருக்கும்? சாது சிவராமன் உரையில இத பத்தி விவரங்கள் இருந்ததா?
உரையின்படி பார்த்தா இந்த சுழுமுன நாடி நம்ம தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே இருக்கிற பகுதியில நாபி கமலம் ஆரம்பிச்சு தண்டுவடம் வழியா மேல ஏறி புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் போகுதுன்னு சொல்றாங்க.
தொப்புலிருந்து புருவமத்தி வரைக்கும்.
ஆமா, அந்த புருவ மத்தியில ஒருத்தர் தன்னோட உள் கவனத்தை நல்லா கூர்மையாக்க பழகினா அங்க வெள்ளை மஞ்சள் நிறம் கலந்த ஒரு மெல்லிய சவ்வு மாதிரி ஒரு படலம் ஆடிட்டே இருக்கிறத ஒரு கட்டத்துல பார்க்க முடியும்னு, அதுதான் சாகக்கால் அனுபவத்தோட, அதாவது சுழுமுனை விழிப்போட ஒரு அறிகுறி அப்படின்னு சாது சிவராமன் சொல்றார்.
அவர் தன்னோட சொந்த அனுபவத்தையும் ரொம்ப பணிவா சொன்னார். ஐம்பத்தி மூணு வருஷ தேடலுக்கு பிறகும் அது முழுசா கிடைக்கலன்னு சொன்னது இந்த நிலை எவ்வளவு உயர்ந்தது ஆனா அடையக்கூடியதுன்னு காட்டுது இல்லைங்களா?
உண்மைதான், அது ஒரு பெரிய விஷயம். அதே நேரம் அந்த சுழுமுனை வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது வர்ற அனுபவங்களை பத்தியும் உரையில குறிப்பு இருக்கு. ரொம்ப பிரகாசமான ஒளி தெரியறது, தூக்கமும் இல்லாம சாதாரண முழிப்பும் இல்லாம ஒரு விதமான ஆழமான அமைதியான பேரானந்தமான ஒரு விழிப்பு நிலை வர்றது, இந்த மாதிரி உணர்வுகள் வரலாம். இந்த நாடிக்கு சரஸ்வதி நாடின்னு இன்னொரு பேரும் இருக்கு. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மகாவிஷ்ணுவோட தொப்புள் கொடியிலிருந்து பிரம்மா வந்து உலகத்தை படைச்சாருன்னு ஒரு புராண கதை இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அதோட உள்ளர்த்தம் கூட இந்த நாபி கமலத்திலிருந்து எழும்புற சுழுமுனை நாடியோட படைப்பாற்றல் சக்தியை குறிக்கிறதா இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, ஓ, இது ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, இதையெல்லாம் அடையறதுக்கு வள்ளலார் சொல்ற நேரடியான பயிற்சிகள் என்ன? நம்மள மாதிரி சாதாரணமா இருக்கிறவங்க செய்யக்கூடிய நடைமுறை வழிகள் இருக்கா?
சில ரொம்ப எளிமையான ஆனா தொடர்ந்து செய்ய வேண்டிய வழிகளை சொல்றாரு. ஒன்னு, இடம் தனித்திருத்தல். அதாவது அப்பப்போ தனிமையா இருக்க பழகிக்கிறது. ஆனா இது சும்மா தனிமை இல்ல. இப்போ இருக்கிற மாதிரி மொபைல், டிவி, இன்டர்நெட் இந்த மாதிரி எந்த கவனச்சிதறலும் இல்லாத உண்மையான அமைதியான தனிமை. அந்த தனிமையில தான் உள்ள போக முடியும்.
இதுவே இப்ப பெரிய சவால் தான். ரெண்டாவது என்ன சொல்றார்?
ரெண்டாவது, நாம முன்னாடியே பேசணுமே, இச்சையின்றி நுகர்தல். அதாவது புலன்கள் வழியா நாம அனுபவிக்கிற விஷயங்கள்ல பாக்குறது, கேக்குறது, சாப்பிடுறது, தொடறது, முகர்றது இதுலெல்லாம் ஆசையோ வெறுப்போ பற்றோ இல்லாம அதை இயல்பா தேவைக்கு மட்டும் பயன்படுத்துறது. பசிக்கு சாப்பிடுறது, ருசிக்காக இல்ல. பாக்குறத ஒரு சாட்சியா பாக்குறது, அதுல மூழ்கிடாம. இது கேக்குறதுக்கு சுலபமா இருந்தாலும் பழக்கத்துக்கு கொண்டு வர்றது ஒரு பெரிய சாதனை தான்.
ரொம்ப முக்கியமா வள்ளலார் வலியுறுத்துற தியான பயிற்சி, அந்த கருத்தின்கண் வழிபாட பத்தி சொல்லுங்களேன். அது என்ன?
இதுதான் வள்ளலாரோட முக்கியமான தியான முறைன்னு சொல்லலாம். நம்ம ரெண்டு புருவங்களுக்கு நடுவுல கொஞ்சம் உள்ள, அண்ணாக்குக்கு மேல, நம்ம உச்சிக்கு கீழ இருக்கிற அந்த சென்டர் பாயிண்ட் ஆக்ஞா சக்கரம், அங்க கோடி சூரியன் ஒன்னா சேர்ந்த மாதிரி ஒரு பிரகாசமான பேரொளியா ஜோதி வடிவமா இறைவன் இருக்கிறதா மனசுல நினைச்சு அங்கே கவனத்தை வச்சு தியானம் பண்றது. இது உருவ வழிபாடு கிடையாது, ஒளிய வழிபடுறது. அந்த ஒளியே கடவுளா பாக்குறது.
உருவமில்லாத ஒளிவடிவான இறைவனை கருத்தில் நிறுத்துறது, இது நிச்சயமா சக்தி வாய்ந்ததா இருக்கும். இந்த பயிற்சியோட உடனடி பலன் என்ன? இதனால என்ன கிடைக்கும்னு உரையில சொல்றாங்க?
இந்த பயிற்சியால கிடைக்கிற முதல் முக்கியமான பலன் சாந்தம்னு உரையாற்றுனவள் சொல்றார். அதாவது மனசோட அலைச்சல் அடங்கி ஒரு ஆழ்ந்த அமைதி கிடைக்கிறது. எங்க இந்த உள்ளமைதி சாந்தம் இருக்கோ அங்க சௌக்கியம், அதாவது உடம்பு ஆரோக்கியம், மனநலம், மொத்தத்துல ஒரு நல்ல வாழ்வு அது தானாவே வந்து சேரும். அமைதியான சந்தோஷமான மனசு இருந்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நோய் சீக்கிரம் வராதுன்னு இப்ப சயின்ஸ் கூட சொல்லுது இல்லையா?
ஓ, இங்கேதான் அந்த மூலிகைகள் பத்தியும் வருதா? திருஷ்டிக்கு போடுற கல்யாண பூசணி, அப்புறம் கல்யாண முருங்கை, இந்த மாதிரி மூலிகைகள் உடம்புக்கும் கெட்ட சக்திகள் இல்லைன்னா எண்ணங்களை நீக்கிறதுக்கும் உதவும்னு சித்தர்கள் நம்புறதா சொன்னாங்க.
ஆமா, அந்த குறிப்பு வருது. சித்தர்களோட அந்த நம்பிக்கைய பத்தி சொல்றாங்க. எப்படி சாந்தம் சௌக்கியம் தருதோ அதே மாதிரி இந்த பாரம்பரிய மூலிகைகளும் அந்த நல்ல நிலைக்கு உதவும்னு ஒரு பார்வை. ஆனா இந்த சாகாக்கால் பயிற்சியோட கடைசி இலக்கு என்னன்னா, இந்த சாதாரண மனுஷ உடம்போட எல்லையை தாண்டி ஒப்பற்ற தேகம்னு வள்ளலார் சொல்ற மரணமே இல்லாத ஒரு ஒளி உடம்ப பெறுறது.
வள்ளலார் அந்த நிலையை அடைஞ்சு உடம்போட சிதம்பரத்துல மறைஞ்சதா வரலாறு சொல்லுது. ஆக இந்த மனுஷ தேகம்ங்கிறது அந்த உன்னத நிலையை அடையறதுக்கு கிடைச்ச ஒரு கருவி, ஒரு வாய்ப்பு.
இன்னொரு முக்கியமான விளைவு சொன்னாங்க. இந்த நடுநாடி, அதாவது சுழுமுனை வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம கிட்ட இருக்கிற அகங்காரம், அந்த நான்கிற எண்ணம், கர்வம், ஆணவம் அது தானா அழிஞ்சிடும்னு.
அது உண்மையா? மிக மிக முக்கியமான பாயிண்ட் அது. அந்த மைய நாடிங்கிறது நம்ம தனிப்பட்ட நான்கிற உணர்வை தாண்டினது. அது விழிக்கும் போது அந்த சின்ன நான் கரைஞ்சு பிரபஞ்ச உணர்வோட ஒன்னாகிற அனுபவம் வரும். அகங்காரம் இருக்கிற வரைக்கும் உண்மையான ஆன்மீக அனுபவம் முழுசாகாது. சுழுமுனை விழிச்சா அகங்காரம் அழியும். அதுதான் உண்மையான விடுதலைக்கு ஆரம்பம்.
ஆக சாது சிவராமன் அவரோட உரைய வச்சு நாம இப்ப புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, சாகா காலுங்கிறது ஏதோ ஒரு மேஜிக் வித்தையோ இல்ல சும்மா மூச்சு அடக்கி செய்யற கஷ்டமான உடற்பயிற்சியோ மட்டும் இல்ல. இது ரொம்ப ஆழமானது. அன்பு, கருணை, புலன்களை ஒழுக்கமா பயன்படுத்துறது, உள்முக கவனம், ஒளிய வழிபடுறது, இது எல்லாம் சேர்ந்த ஒரு வாழ்க்கை முறை, ஒரு பயணம். இதன் மூலமா அடையிறது ஒரு உயர் உணர்வு நிலை. மரணத்தை ஜெயிக்கிறதுங்கிறது உடம்ப அழியாம காக்கறத விட மரண பயத்திலிருந்து விடுபட்டு நம்ம உணர்வு நிலையை உயர்த்தி ஒரு பேரின்ப நிலையை அடையிறதுன்னு எடுத்துக்கலாம் போல இருக்கு.
மிக சரியா தொகுத்து சொன்னீங்க. இது உடம்பு, மனசு, உணர்வு, ஆன்மா எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு முழுமையான, அதே நேரம் கருணைய மையமா வச்ச பாதை.
இந்த உரையாடல் உங்களுக்கு சாகாக்கால் பத்தின ஒரு தெளிவான பார்வையை கொடுத்திருக்குன்னு நம்புறோம். நிறைவா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. உரையில சொன்ன மாதிரி புருவ மத்தியில கோடி சூரிய பிரகாசத்தை பார்க்கறது, சுழுமுனைய முழுசா இயக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய நிலை. அதை அடையிறதுக்கு நீண்ட அர்ப்பணிப்பான பயணம் தேவைப்படலாம். சரி, ஆனா அதோட முதல் படியா என்ன இருக்கலாம்? வள்ளலார் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க பார்க்கற எதையாவது இல்ல சந்திக்கிற யாரையாவது வழக்கத்தை விட கொஞ்சோண்டு அதிக கருணையோட பார்க்க முடியுமா? இல்லனா ஒரு சில வினாடி உங்க கவனம் எங்கேயும் போகாம உள்ள போயிட்டு வர்ற உங்க சுவாசத்தை எதையும் எதிர்பார்க்காம சும்மா கவனிக்க முடியுமா? இந்த ரொம்ப சின்ன எளிமையான மாற்றங்கள் கூட அந்த பெரிய ஒப்பற்ற பயணத்தோட முக்கியமான முதலடிகளா இருக்கலாம் இல்லையா? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.